I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir லயனா, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக இணைந்து வருகின்றீர்கள், உங்கள் ஆதரவை வழங்கி வருகின்றீர்கள். அதற்கெல்லாம் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris ஈஃபிள் கோபுரம் ஹிஜாப் அணிந்திருப்பதை காட்டும் விதத்தில் அமைந்துள்ள விளம்பரம் ஒன்று பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விளம்பரம் France இல் கடுமையான எதிர்வினைகளை தோற்றுவித்திருக்கிறது. பலர் இந்த விளம்பரத்தின் மூலம் France இஸ்லாமிய சின்னங்களை கலந்துவிட்டதாக விமர்சித்துள்ளனர். இதன் விளைவாக அதிகாரப்பூர்வ முறைப்பாட்டின் பேரில் அந்த விளம்பரம் திரும்பப் பெறப்பட்டுள்ளது. டச்சு நாட்டை சேர்ந்த மெராச்சி என்ற ஆடை விற்பனை நிறுவனம் ஈஃபிள் கோபுரத்தை ஹிஜாப் அணிந்திருப்பது போல் காட்டும் ஒரு விளம்பர வீடியோவை வெளியிட்டிருந்தது. இந்த விளம்பரம் ஹிஜாப் அணியும் சுதந்திரத்தை ஊக்குவிக்கும் ஒரு பிரச்சாரத்தின் அங்கமாக இருந்தது. இது பிரெஞ்சு அரசியல்வாதிகளிடையே கோபத்தை ஏற்படுத்தியது. அவர்கள் இதை ஆபத்தானது, பிரெஞ்சு மதிப்புகளுக்கு மாறானது என்று கருத்து வெளியிட்டிருந்தனர். இந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் மராட்சியால் பகிரப்பட்டமை கண்டறியப்பட்டிருக்கிறது.
France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் தன்னாட்சி திட்டமிடல், உக்ரைனுக்கான ஐரோப்பிய படைகள் பற்றிய அவரது கருத்துக்கள் அமெரிக்க நம்பத்தகுந்த நாடாக இல்லாத இந்த உலகில் தற்சமயம் முக்கியத்துவம் பெற்றுள்ளன. கடந்த மாதம் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் இருந்த குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அதிபர் ட்ரம்ப் நேட்டோவில் இருந்து விலகிக் கொள்ள முயற்சிக்கும் நிலையில் அமெரிக்காவில் இருந்து தன்னாட்சி கோரிக்கையை மேக்ரோனின் முக்கியத்துவம் அதிகரித்திருக்கின்றது. குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ கடந்த கோடையில் நடத்திய திடீர் தேர்தல் மூலம் உருவான பிரான்சின் பிளவுபட்ட நாடாளுமன்றத்திற்கு பின்னர் அவரது பெயர் குறிப்பிடப்பட்டால் அது பெரும்பாலும் அவரை ராஜினாமா செய்ய கோருவதாகவே இருந்தது. தனது பதவிக்காலத்தின் இறுதி மூன்று ஆண்டுகளை ஒரு நிலையற்ற அரசாங்கத்தின் தலைவராக அலங்காரமற்ற முறையில் கழித்து விடுவார் என்று தெரிய வந்தது. அவரது சொந்த உருவாக்கத்தில் பல்வேறு பிரதமர்கள் மாறி மாறி வந்தனர். ஆனால் அதிபர் ட்ரம்ப் அதை மாற்றியுள்ளார். அமெரிக்க தலைவர் திடீரென்று ஐரோப்பாவுக்கு எதிராக எண்பது ஆண்டுகள் நட்புணர்வு கொள்கையை மாற்றி உக்ரைனுக்கு ஆதரவை விலக்கிக் கொண்டு ரஷ்யாவுடன் இணைந்து கொண்டார். இதனால் ஐரோப்பிய தலைவர்கள் பீதியடைந்து குழம்பி போனார்கள். இதன் மூலம் இந்த நிலை மேக்ரோனுக்கு ஒரு தருணத்தை உருவாக்கியுள்ளது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் ஒரு காலத்தில் மறைந்து போகும் நிலையில் இருந்தவர் இப்பொழுது தினமும் செய்திகளில் இடம்பெற்று வருகின்றார். மேக்ரோ பலமுறை Paris இல் ஐரோப்பிய தலைவர்களை ஒன்று திரட்டினார். வாஷிங்டனுக்கு விரைந்தார். பின்னர் லண்டனுக்கும் சென்றார். மேலும் ஐரோப்பா தன்னாலேயே நிற்க முயற்சிக்கும் மையமாக ஆக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் வர்த்தக போரை முட்டாள்தனமானது என்று பிரெஞ்சு நிதி அமைச்சர் கூறியுள்ளார். இவர் அமெரிக்கா செல்வதற்கும் திட்டமிட்டுள்ளார். அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையே வளர்ந்து வரும் வர்த்தக போரை முட்டாள்தனமானது என்று பிரெஞ்சு நிதியமைச்சர் எரிக் லொம்பா விமர்சித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நீண்ட காலமாக ஐரோப்பிய மதுபானங்களுக்கு இருநூறு சதவீத சுங்க தீர்வை விதிக்கப் போவதாக மிரட்டியதை அடுத்து அவர் அமெரிக்கா செல்ல திட்டமிட்டிருந்தார். இது வாஷிங்டனின் உருக்கு கட்டாய கடமைகளுக்கு எதிர்வினையாக ஐஎன் எடுத்த நடவடிக்கைகளுக்கு பதிலடியாகும். பிரெஞ்சு நிதியமைச்சர் எரிக் லொம்பா வரும் நாட்களில் அமெரிக்காவுக்கு செல்லவுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் பிரெஞ்சு வைன் சாம்பெயின் மீது பெரும் சுங்கத் தீர்வை விதிக்க உள்ளதாக அமெரிக்கா அச்சுறுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதில் இருந்து போட்டியாளர்கள் மற்றும் நண்பர்களையும் ஒரே மாதிரியாக வர்த்தக போரில் ஈடுபடுத்தி வருகிறார். வணிகம் மற்றும் ஏனைய கொள்கை விடயங்களில் நாடுகளை அழுத்தத்திற்கு உள்ளாக்குவதற்கு சுங்கத் தீர்வை ஒரு கருவியாக அவர் பயன்படுத்தி வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோனுக்கும் Germany யின் அதிபர் ஒலாப் ஸ்கோல்ஸுக்கும் இடையில் சந்திப்பு நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பு Germany பேர்லினில் மார்ச் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய சர்வதேச பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடுவதற்காகவே இந்த சந்திப்பு நடைபெற இருக்கின்றது.
ஐரோப்பிய எல்லை பாதுகாப்புக்காக எண்ணூறு பில்லியன் யூரோ நிதியை திரட்டும் நடவடிக்கைகள் குறித்தும் இந்த சந்திப்பின் பொழுது கலந்துரையாடப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. Germany இன் அரச பேச்சாளர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். உக்ரைனில் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளில் ரஷ்யா அறிக்கைகளை தாமதப்படுத்துவதை நிறுத்துமாறு எமனுவல் மேக்ரோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். பிரெஞ்சு அதிபருடன் நடைபெற்ற உற்பத்திகள் பொருளாதாரம் குறித்த உரையாடல்கள் தொடர்பாக வோலோதிமிர் செலன்ஸ்கி பாராட்டு தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு ஆதரவை பலப்படுத்துவதிலும் உறுதியான நீடித்த அமைதிக்கான ஆதரவை வழங்குவதிலும் தொடர்ந்து France செயல்படும் என பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மார்ச் பதினான்கு வெள்ளிக்கிழமை அன்று தெரிவித்திருந்தார். அமெரிக்க உக்ரைனிய முப்பது நாட்கள் போர் நிறுத்தத்திற்கான முன்மொழிவை ரஷ்யா ஏற்றுக்கொள்ளுமாறும் உக்ரைனில் கொடுமைகளை நிறுத்துமாறும் தாமதப்படுத்தும் அறிக்கைகளை நிறுத்துமாறும் எமனுவல் மேக்ரோ கேட்டுக்கொண்டார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சில கேள்விகளை எழுப்பி அமெரிக்க முன்மொழிவை முழுமையாக நிராகரிக்கவில்லை. ஜி செவன் நாடுகள் உக்ரைனின் புவியியல் ஒருமைப்பாட்டை தொடர்ந்து ஆதரிப்பதாக அறிவித்துள்ளன. இந்த நாடுகளின் குழு அமெரிக்கா, கனடா, France, ஜப்பான், ஐக்கிய ராச்சியம், இத்தாலி, Germany ஆகியவற்றை உள்ளடக்கியது. மேலும் உக்ரைனுக்கு உறுதியான பாதுகாப்பு அமைப்புகளை கோரியுள்ளது. இதன் மூலம் எந்தவொரு புதிய தாக்குதல்களையும் தவிர்க்க முடியும். டொனால்ட் ட்ரம்ப் விளாடிமிர் புட்டினை ஆயிரக்கணக்கான உக்ரைனிய வீரர்களின் உயிரை காப்பாற்ற அழைப்பு விடுத்தார். உக்ரைனுக்கு அளிக்கப்பட்ட நிதி இராணுவ உதவிகளை நிறுத்திய அமெரிக்க அதிபர் தனது உண்மை சமூக வலையில் ஆயிரக்கணக்கான உக்ரைனிய படைகள் ரஷ்ய இராணுவத்தால் முற்றிலும் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளன மற்றும் மிகவும் மோசமான அபாயகரமான நிலையில் உள்ளன என்று பதிவிட்டிருந்தார். அவரது கூற்றுப்படி திங்கட்கிழமை அன்று ரஷ்ய அதிபருடன் மிகவும் நேர்மறையான மற்றும் உறுதியான உரையாடல்களை நடத்தியுள்ளார். ரஷ்ய அதிபர் அமெரிக்காவின் தற்காலிக போர் நிறுத்தத்தை சில நிபந்தனைகளுடன் ஏற்றுக்கொண்டார். வோலோதிமிர் செலன்ஸ்கி கிரெம்ளினின் தலைவர் போரை தொடர வேண்டும் என்று விடயங்களை தாமதப்படுத்த முயற்சிக்கின்றார் என குற்றம் சாட்டியிருக்கிறார்.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
France அல்ஜீரியா இடையே பெரும் பிளவு ஏற்படும் அபாயம் தோன்றியுள்ளது. இந்த சிக்கல் நிலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலையில் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மொரோக்கோவின் மேற்கு சஹாரா மீதான இறைமை உரிமை கோரிக்கையை ஆதரித்ததன் மூலம் தொடங்கியிருக்கிறது. இந்த வளம் நிறைந்த பகுதி ஐநாவினால் தன்னாட்சியற்றது என்று கருதப்பட்டாலும் பெரும்பாலும் மொரோக்கோவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆனால் அல்ஜீரியாவின் ஆதரவுடன் செயல்படும் போலிசாரியோ முன்னணி என்ற சஹாராவி சுதந்திர இயக்கம் இதன் மீது உரிமை கோருகின்றது. இந்த நடவடிக்கை அல்ஜீரியாவை கோபப்படுத்தியது. அது தனது பிரெஞ்சு தூதரை உடனடியாக அழைத்துக் கொள்வதாக அறிவித்தது. அதில் இருந்து உறவுகள் மோசமடைந்து வருகின்றன. முதலில் France அல்ஜீரிய எழுத்தாளர் போவாலெம் சான்சால் அல்ஜீரியாவில் நவம்பர் மத்தியில் கைது செய்யப்பட்டார். அவர் France இல் உள்ள ஒரு வலதுசாரி ஊடகத்திற்கு அளித்த பிரச்சாரத்தில் அல்ஜீரிய நிலப்பரப்பின் ஒருமைப்பாட்டை சீர்குலைத்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக ஜனவரியில் France இல் உள்ள அல்ஜீரிய செல்வாக்கு மிக்கவர்கள் வன்முறைக்கு அழைப்பு விடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டனர். மேலும் அல்ஜீரியா France இல் இருந்து தனது குடிமக்களை நாடு கடத்துவதை தடுத்து வைத்தது. மார்ச் முற்பகுதியில் ஒரு கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தினால் நிலைமை மேலும் மோசமடைந்தது. இதில் மூன்று காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்தார்கள் மற்றும் ஒரு செல்ல பிராணி உயிரிழந்தது. இந்த தாக்குதலை France அதிகாரிகள் பதினான்கு முறை வெற்றிகரமாக நாடு கடத்த முயற்சித்த ஒரு அல்ஜீரியர் நடத்தினார் என தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் பிரெஞ்சு பிரதமர் பிரான்சுவா பைரு ஓர் அவசர நிபந்தனையை விதித்தார். அவர் அல்ஜீரியர்களுக்கு ஒரு மாதம் முதல் ஆறு வாரங்கள் என்று கால அவகாசம் கொடுத்தார். இதில் France இல் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் அல்ஜீரிய குடிமக்களை நாடு கடத்துவதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். இது அல்ஜீரிய தூதர்களுக்கு பயணத்தை நிராகரிப்பதில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு இருதரப்பு ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவது வரை இருக்கலாம். இந்த ஒப்பந்தம் பிரான்சின் கூற்றுப்படி அல்ஜீரியர்களுக்கு பிரான்சில் நுழைவது மற்றும் தங்குவதற்கு கணிசமான நன்மைகளை வழங்குகிறது.
அல்ஜீரியாவை France நிறுவனங்கள் பொது ஒப்பந்தங்களுக்கு போட்டியிடுவதை தடை செய்வது, ஆரம்ப கல்வியில் பிரெஞ்சு மொழியை ஆங்கில மொழியாக மாற்றுவது, தனது தேசிய கீதத்தில் பிரான்சை நேரடியாக குறிப்பிடும் ஒரு பாடலை மீண்டும் அறிமுகப்படுத்துவது மற்றும் பாதுகாப்பு விடயங்களில் ஒத்துழைப்பை தடுப்பது ஆகியவற்றில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தற்போதைய இந்த உச்சக்கட்டத்திற்கு France உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தலைமை தாங்கி வருகின்றார். அவர் கடுமையான நிலைப்பாட்டை ஆதரித்து குடியேற்றத்தை எதிர்த்து போராடுவதில் மிகவும் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். அவர் அல்ஜீரியாவுக்கு எதிராக பல விரோத அறிக்கைகளை வெளியிட்டும் வருகிறார். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தும் விடயங்களில் சமநிலையை மாற்றுவதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். மூலவுஸ் தாக்குதலுக்கு பின்னர் France தலை வணங்க வேண்டுமா என்றும் ருத்தையோ கேள்வி எழுப்பியுள்ளார். வரலாற்றில் எந்த வலியும் பிரான்சை அவமதிப்பதற்கு உரிமை அளிக்காது என்றும் அவர் கூறியுள்ளார். இது நூற்று முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பழமையான காலனித்துவ காலத்தை குறிக்கிறது. இந்த நினைவு இன்னும் ஒரு பெரிய உரசலுக்கு ஆதாரமாக உள்ளது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.